ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் 3/8/2025 முதல், சாரி சார், இந்த குரு பகவான் 8/8/2025 முதல் 7/10/2025 வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய 3 நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து 2, 5, 7, 9, 11 இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம், கரெக்டாக இல்லை யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிவிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மிதுன ராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம், பெயர்ச்சின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அப்படியே நட்சத்திரத்தில் அப்படியே மாறி ராசிக்கு மாறுவாங்க ஒவ்வொரு கிரகம். இந்த இதில் விசேஷம் என்னன்னா, இந்த விசேஷம் குரு பகவானின் சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்றார். அவரோட சொந்த நட்சத்திரம். சந்தோஷம். இந்த குரு பகவான் உங்களுக்கு யார்? 7 10 குடைய அதிபதி, கலத்திராதிபதி, ஜீவனாதிபதி. இந்த ஜீவனத்துக்காகவே நிறைய பேர் வந்து உத்தியோகத்தில் இருப்பீங்க. ரிட்டையர்மெண்ட் ஆனால் கூட ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு உத்தியோகத்தில் ஒரு ஹானரரி ஒர்க்கு இல்லைன்னா ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருப்பீங்க. அந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு எப்போவுமே அது உண்டு. அதேமாரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. என்ன ஒன்று, வாழ்க்கை துணை அமையத்தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனாலும் அண்டர்ஸ்டாண்டிங் பரவாயில்லை, இருந்தாலும் ஓரளவுக்கு அப்படியே போயிட்டு இருப்பீங்க. அந்த வகையில் 7 10 குடைய அதிபதி இப்போ எங்கே இருக்காருன்னா உங்கள் ஜென்மராசியில் இருக்கார். ஜென்மராசிக்கு வந்ததுலேருந்தே ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், இடமாற்றம் பற்றிய சிந்தனைகள், இந்த வேலை வேண்டாமேடா விட்டுட்டு போயிடலாமா, அந்த தொழில் வேண்டவே வேண்டாம், கஷ்டத்தில் இருக்கோம், ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கோம், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை அப்படிங்கிறதெல்லாம் என்ன மனசில் குழப்பங்கள் 1008 இருக்கு. ஓரளவுக்கு சமாளிக்கிறீங்க, இருந்தாலும் முடியல. அந்த வகையில் அவரோட நட்சத்திரத்திலேயே வர்றார் அவர். இன்னும் கொஞ்சம் குழப்பம் அதிகமாகும். கவனமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். இருந்தாலும் ஸ்தான பலம் இல்லை அப்படின்னாலும் உங்களோட பார்வை பலம் இருக்குது. இந்த குரு பகவானுக்கு பார்வை பலம் எப்படின்னா, 7ஆம் பார்வையாக உங்களோட பஞ்சமஸ்தானத்தை பார்க்குறார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பிதுரார்ஜ சொத்துக்கள் உங்கள் கைக்கு கிடைக்கிறது, ஓரளவுக்கு பரவாயில்லை. அதேமாதிரி 7ஆம் பார்வை உங்களோட 7ஆம் இடத்தையே பார்க்குறாரு. அப்போ களத்திரம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதான் வாழ்க்கை துணை, நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க, சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். அடுத்தபடியாக 9ஆம் பார்வை 9ஆம் இடத்தையே பார்க்கறதுல பாக்கியங்கள் உண்டாகும். ஸோ ஸ்தான பலம் இல்லை என்றாலும் பார்வை பலம் அதி அற்புதமாக உள்ளது. சரி, இப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானத்தை கடைப்பிடிக்கணும். சரி, இப்போ நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா மிருகசிரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த நட்சத்திர பயிற்சி, குருவின் நட்சத்திர பயிற்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, முயற்சிகள் சாதகமாக கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். முயற்சிகள் சாதகமாகும். உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தனவரவு கிடைக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் தனவரவு உங்களுக்கு கிடைக்கும்.
சரி, புனர்பூச நட்சத்திர சாரத்தில், அதாவது புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதும். ஆனால் மனசுல சந்தோஷம் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு வேலையும் அவங்க திட்டம் போட்டு செய்கிறதுனால அது வெற்றி அடையும். வெற்றி அடையிறதுனால சந்தோஷம் இருக்கும். பரிகாரமாக நெய் தீபம் போடுங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு. அது போதும். குரு பகவானுக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை நெய் தீபம் போடுங்க போதும். அந்த ஒரு சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே கலத்திராதிபதியும் ஜீவனாதிபதியுமான குரு பகவான் புனர்பூசம் நட்சத்திரமான சொந்த நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணும்போது அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.